அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ எந்த ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிட்டாலும் நபிஸ்லாஸ்லம் அதில் சிறந்து விளங்குனாங்க என்பதை நம்ம பார்க்க முடியுங்க. சிறந்த ஒரு கணவராக இருந்தாங்க, சிறந்த ஒரு மருத்துவராக இருந்தாங்க, சிறந்த ஒரு மனநல நிபுணராக இருந்தாங்க, சிறந்த ஒரு கவுன்சிலிங் கொடுக்கக்கூடியவங்களா இருந்தாங்க, ஒரு படைத்தலைவராக இருந்தாங்க, ஒரு அரசியல் நிபுணராக இருந்தாங்க. எந்த கோணத்தில் அவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அணுகுனாலும் எல்லா விதத்திலும் அதனுடைய படிப்பினைகளை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். ஸோ நபிஸ்லாஸ்லம் வந்து ஒரு சிறந்த அரசியல் நிபுணராக இருந்தாங்க, ஒரு பெஸ்ட் பொலிட்டிக்கல் அனலிஸ்டாக இருந்தாங்க என்பதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறாங்க. இது சம்பந்தமான ஹதீஸ்கள் நிறைய வருது, வரலாற்று சம்பவங்கள் வருது. ஸோ நவீன அரசியல் யுக்திகளுடன் ஒப்பிடும்போது நிறைய நவீன கோட்பாடுகளுக்கு நிகராக ரசூலுல்லாஹி ஒரு நல்ல பொலிட்டிக்கல் அனலிஸ்டா இருந்திருக்கிறாங்க. ஸோ ஹதீஸ்கள் மூலியமாக பார்த்தீங்கன்னா ஹுதைபியா உடன்படிக்கை, ட்ரீட்டி ஆஃப் ஹுதைபியா நீங்க பார்க்கலாம். இது வந்து தெளிவான ஒரு வெற்றி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். ஸோ முஸ்லிம்கள் ரொம்பவே விரக்தி அடைஞ்சாங்க இந்த ஒப்பந்தத்தின் மூலியமாக. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு சமாதான ஒப்பந்தத்தை செஞ்சாங்க எதிரிகள் கூட. ஆனால் சில மாதங்கள்லேயே இது மக்கா வெற்றிக்கு வழி வழிவகுக்கக்கூடியதாக இருந்தது. கம்ப்ளீட்டாக அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை செய்து முடிச்சாங்க. ஸோ நவீன ஒப்பீடோடு இது பார்க்கும்போது நவீன காலத்துல ஸ்ட்ராட்டஜிக் சீஸ் ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு லாங் டேர்ம் கெயினுக்கு. அதே நேரத்தில் ஒரு மாடர்ன் டிப்ளமேட்டிக் ட்ரீட்டிஸ் ஆகட்டும், சாஃப்ட் பவர் யூசேஜ் சொல்லி சொல்லுவாங்க ஆகட்டும், இது எல்லாத்துக்கும் ஒரு அடி அடிப்படையாக இது இருக்கு. அடுத்து சிறந்த அரசியலின் நுணுக்கங்கள், யுத்திகளோடு அவங்க செயல்பட்டாங்க. ஹுதைபியாவால் ஒரு சமாதானம் ஏற்பட்டு இஸ்லாம் விரைவாக பரவியது இல்லைங்களா? அப்போ இன்னைக்கியோட இருக்கக்கூடிய ஒரு லாங் டேர்ம் ஃபாரின் பாலிசி பிளானிங்கோடு இது ஒத்துப்போகக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அடுத்து பிரச்சனைகளின் போது இடைநீக்கம் செய்வது, அதாவது கான்ஃப்ளிக்ட் டி எஸ்கலேஷன் என்று சொல்லுவாங்க. உஹது போருக்கு பிறகு எதிரிகள் தாக்க முடியாத அளவுக்கு ஆஹ் ரசூல் அஸ்லம் வந்து ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தினாங்க. இன்றைய ஆஹ் நவீன கோட்பாடோடு political damage control, conflict resolution techniques இதுக்கெல்லாம் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு அடிப்படையாக இருக்கிறது. அடுத்தது அலையன்ஸ் பில்டிங் என்று சொல்லுவாங்க, கூட்டணிகள் அமைத்தல். இஸ்லாத்தியை தாங்கிய சில இடர்பட்ட கோத்திரங்களை வந்து நபிஸ்லாஸ்லம் இணைத்தாங்க என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஸோ இது வந்து கோவாலிஷன் பாலிடிக்ஸ், இன்டர்நேஷ்னல் ஆலைஸ் என்று சொல்லுவாங்க இந்த காலத்தில். அடுத்தது உளவுத்துறை மற்றும் தகவல்களை கையாளக்கூடிய விஷயத்தில் அப்துல்லா இப்னு உரைக் உரைக்கு அதாவது ஹிஜ்ராவின் போது நபிக்கு வழிகாட்டியாக தேர்வு செஞ்சாங்க. ஸோ இந்த இடத்துல திறமையின் அடிப்படையில் அவங்க இதை தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு முஸ்லீமாக அப்போது இருக்கவில்லை. ஸோ இன்னையுடைய நவீன கோட்பாடுகளோடு non partisan appointments in national interest, அதாவது மெரிட் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜி என்று சொல்லுவாங்க, இதனோடு ஒப்பிடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்றால் தாயிஃபுடைய விஷயம் நபிகளாருக்கு ஒரு சோகத்தை, தோல்வியை தரக்கூடியதாக இருந்தாலும் நபிகளார் மக்கள் மீது இரக்கம் காட்டுனாங்க அதிகமாக. ஸோ இது வந்து நவீன political narrative management, media optics இதனோடு தொடர்பு படக்கூடியதாக விஷயமாக இருக்கிறது. துன்பத்தையும் தோல்வியையும் நேர்த்தியான ஒரு விஷயமாக அவங்க ஆக்குனாங்க. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, நபிகளார் மிகவும் நுணுக்கமான கண்ணோட்டத்தோடு மனிதர்களை அணுகுனாங்க. அதே நேரத்தில் நிறைய விஷயங்களை அரசியல் கண்ணோட்டத்தோடும் அணுகுனாங்க அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு. இப்னு கல்தூன் இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர் சொல்றாரு, அரசியல் ஞானமும் சரி, போர் திட்டங்களும் சரி, சக வாழ்வும் சரி, எல்லாத்துலேயும் நபிஸ்லாஸ்லும் ஒரு முன்மாதிரியாக விளங்குனாங்க என்பதை சொல்றாங்க. ஸோ சாஃப்ட் பவர் ஆகட்டும், டிப்ளமேட்டிக் என்கேஜ்மெண்ட் ஆகட்டும், இன்டெலிஜென்ட் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், நரேட்டிவ் கண்ட்ரோல் ஆகட்டும், கோயலிஷன் பொலிட்டிக்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே இந்த மாடர்ன் பொலிட்டிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் விஷயங்களோடு நபிஸ்லாஸ்லம் வந்து இது எல்லாத்துக்கும் ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கிறாங்க, ஒரு அடிப்படையை அவங்க வகுத்து கொடுத்திருக்கிறாங்க என்று தான் நம்ம சொல்ல முடியும். நபிகள் நாயகம் அவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து இந்த உலக உலக அரசியல் கல்விக்கூடங்களில் கற்றுக்கொள்ளத்தக்கவையாக இருக்கிறது. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சீராவை அனாலிசிஸ் பண்ணும்போது.